Hi my dear fans, friends and followers, welcome to from Akila vlogs. இந்த வீடியோல heeramandi சீரீஸை பத்தியும் அதை கிரியேட் பண்ணியிருக்க சீரியஸ் இம்பாக்ட் பத்தியும் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன். வீடியோக்குள்ள போலாமா? சஞ்சய் லீலா பன்சாலியுடைய கிரியேஷன்ஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் வந்துடும். ஏன்னா அவருடைய கான்செப்ட் ஆகட்டும், செட் ஒர்க் ஆகட்டும், இல்லைன்னா ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் ஆகட்டும், ஸ்டோரி ஆகட்டும், ஸ்கிரீன் பிளே, டைலாக்ஸ், இது எல்லாமே இன்க்ளூடிங் மியூசிக் அண்ட் டான்ஸ், இதுதான் எபிட்டோம் அவருடைய கிரியேஷன்ஸ்ல. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அவருடைய படைப்பு ஒன்று ஒன்றுத்தையும் வெயிட் பண்ணி மக்கள் ரொம்ப ஆசை ஆசையா ரிசீவ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. தேவதாஸ்ல இருந்து இப்போ வந்திருக்க இந்த heeramandi வரைக்கும் ஆர்ட் ஒர்க் மெக்னிஃபிசென்டா இருக்கு, காஸ்ட் ஆன்சம்பிளா இருக்கு, மியூசிக் அண்ட் டான்ஸ் வேற லெவல்ல இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து அதுல சொல்லப்பட்டிருக்க ஸ்டோரி ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா இந்த கதைக்களம் சுதந்திர போராட்டம் நடக்கிற அந்த பீரியட்ல அமைச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த சமயத்துல லாகூர்ல ஒரு பெரிய அரண்மனையில விபச்சாரத்துக்குன்னே ஒரு சமூகம் சார்ந்த பெண்களை வந்து அங்க தள்ளப்பட்டு அவங்க அங்க அவங்களுக்கான ஒரு அரசாட்சியை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து தலைமை பொறுப்புல யார் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்னதான ஒரு பொலிட்டிக்கல் வார் ஒண்ணு நடக்குது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல நாம தான் ராஜாவா இருக்கணும், ராணியா இருக்கணுங்கிறதுக்கான நிறைய பொலிட்டிக்கல் மூவ்ஸ் நடக்கும். அதுவும் இந்த சீரீஸ்ல வந்து காமிச்சிருக்காங்க. இன்னொன்னு, அந்த காலத்துல அவங்களுக்கான டிமாண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னா, அவங்கள வந்து விசிட் பண்ணும் போது அவங்களுக்கு வேல்யூ இருக்கும். இவங்க இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களோட வேல்யூ போயிடும் அப்படின்னுட்டு அவங்களுக்கான ஒரு பாலிடிக்ஸ் பேசுற விஷயத்துல வரும். அது எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு குரல் கொண்ட ஒரு திறமையான பாடகி இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய குரலை வந்து ரெக்கார்ட்ல பதிவு பண்ணி போட்டோம்னா லாகூர்ல இருக்க ஒட்டுமொத்த வீடுகள்லயும் வந்து கேட்கும் இல்லையானும் போது ஒட்டுமொத்த வீட்டுல இருக்கிறவங்களும் வந்து எங்களை இங்க வந்து பார்க்கணும், அங்கெல்லாம் தேவையில்லை, நாங்கெல்லாம் வந்து வானத்துல தெரியிற நிலவு, அதை பார்த்து ரசிக்கணும்னா இங்கதான் நீங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி டயலாக்ஸ் எல்லாம் வந்து அந்த கேரக்டர்ஸ்க்கான ஒரு ஜஸ்டிபிகேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு ஒரு ஆர்டிஸ்டுடைய கேரக்டரைசேஷன், ஸ்கெட்ச் இதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுல முக்கியமா சொல்லணும்னா பிப்போ ஜான், அதித்தி ராவ் ஹைதாரி இவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. மல்லிகா ஜானுங்கிறவங்க தான் மெயின் அந்த இடத்துடைய ஹுசூர் அப்படின்னு சொல்லுவாங்க, எஜமானியா இருப்பாங்க. அவங்களுடைய மூத்த மகளா இருப்பாங்க பிப்போஜான். இவங்க பெர்ஃபார்ம் பண்ண ஒரு டான்ஸ் ஹட்டோஜாவ் அப்படிங்கிற ஒரு பாடல், நிசாம்ங்க எல்லாரும் இருப்பாங்க, அவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுல ஒரு போர்ஷன் தான் வந்து கஜகாமினி வாக் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. அந்த ஒரு போர்ஷனை நிறைய பேர் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க ரீல்ஸா.
உண்மையா சொல்லணும்னா அந்த ரீல்ல இந்த ஒரிஜினலுக்கு ஈக்குவலான costume, makeup, hair, accessories, dance moves, அந்த உட்கார்ந்து எந்திரிச்சு தாவணியை நழுவ விட்டு அப்படியே சொருகி சுத்தி அப்படியே வந்து அவங்களும் கிறங்கி போய் சுத்தி இருக்கிறவங்க பாக்குறவங்க கிறங்கி போற விதத்துல அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லா அந்த டான்ஸ் அதித்தி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கூட குறைவில்லாம நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு பெண்மையை வந்து அவ்வளோ அழகா காமிக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஆண், ஒரு டைரக்டர் சஞ்சய் லீலா பன்சாலி அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ணதை ஜஸ்ட் காப்பி பண்ணி தான் நான் பண்ணேன்னு சொன்னாங்கன்னும் பொழுது, இப்படிப்பட்ட ஒரு சென்சுவலான விஷயத்த அவர் எவ்வளவு தூரம் அழகா கத்து கொடுத்திருந்தா இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சில இயக்குனர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லதான் தெரியுமே தவிர பெர்ஃபார்ம் பண்ணி காட்ட தெரியாது. ஏன்னா நான் வந்து 20 வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன். ஒரு சில இயக்குனர்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அவங்க வந்து டைலாக் சொல்லி நடிச்சு காமிப்பாங்க, அதை அப்படியே காப்பி பண்ணாலே போதும். ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, டைரக்டர்ஸ்க்கு என்ன தேவையோ அதை பெர்ஃபார்ம் பண்ணி கொடுக்கறது தான் ஒரு ஆர்டிஸ்டுடைய ஒர்க். ஸோ அந்த மாதிரி இயக்குனர்கள் வந்து சில பேர் தான் இருக்காங்க. அதுல சஞ்சய் லீலா பன்சாலி சார் கிட்ட போயாச்சுன்னா நம்ம டோட்டலா டெடிகேட் பண்ணிடணும், அவங்க நம்ம கிட்ட இருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அழகா வாங்கிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த போர்ஷன் திரையில பார்த்து நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னும் பொழுது இது வந்து ஒரு கதை, இது ஒரு நடிப்பு, ஒரு படமை வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல வந்து பண்ணியிருக்காங்க. இதுல பர்ஃபார்ம் பண்ண எல்லாரும் பேமெண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. அந்த கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். இது நிறைய திரைப்படங்கள்ல வந்து நம்ம எவ்வளவு வன்முறை காட்சிகளை பாக்குறோம். இந்த மாதிரி ரியாலிட்டிக்கு க்ளோஸா இல்லாத நம்மளுடைய மாரலுக்கு அகேன்ஸ்டா இருக்க நிறைய விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஆனா அதெல்லாம் என்ன நினைப்போம், ஓகே இது ஒரு படம், இது ஒரு சீரியல், இது ஒரு சீரீஸ், இல்ல இது வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னுட்டு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம நம்மளுடைய கடமைகளை பார்ப்போம். ஒரு தந்தையா இருந்தா தந்தை அவங்களுடைய ரோல் பார்ப்பாங்க, அம்மா அவங்களுடைய ரோலை பார்ப்பாங்க, குழந்தைகள் குழந்தைகளாவே இருக்கணும், அவங்களுடைய இன்னசென்ஸோட வளரணும், அவங்களுடைய மென்டல் ஹெல்த் பிசிக்கல் ஹெல்த்துக்கு என்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்து குழந்தைகள் தவறு செய்யும் போது தட்டி கொடுத்து கண்டிச்சு தண்டிக்காம அவங்கள ரொம்ப அழகா வளர்த்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து சொல்றதுனால மட்டும் குழந்தைகள் வந்து நல்லபடியா வளர்ந்துருவாங்கன்றது சத்தியமா கிடையாது. எந்த ஒரு குழந்தையுமே நல்லபடியா வளர்றதோ இல்ல நல்லா படிக்கிறதோங்கிறது ஒரு டீச்சர் சொல்றதுனாலயோ பேரண்ட்ஸ் சொல்றதுனாலயோ மட்டும் நடக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிளா அவங்க முன்னாடி லைவா நம்ம வாழ்ந்து காட்டும் போது இருக்கும்போதுதான் வந்து அவங்க அதன் மூலியமா இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்க. ஸோ முதல் இன்ஃபுளுசர்ஸ் அப்படிங்கிறது குழந்தைங்க கிட்ட பேரண்ட்ஸ் தான். ஸோ அப்போ பேரண்ட்ஸ் என்ன விதமான கலை கலாச்சாரம், என்ன விதமான பண்பாடு எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய வீட்டுல நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா முன்னாடி இருக்க முடிஞ்சுது.
ஆனா இந்த காலகட்டத்துல இருக்க முடியல. ஏன்னா ஒரு டிவி அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் ஆன் பண்ணாதான் பசங்க பார்ப்பாங்க, கேபிள் கனெக்ஷன் கட் பண்ணியாச்சுன்னா பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆயிடும். இதை தாண்டி அடுத்த இன்ஃபுளுன்ஸ்னும் போது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறாங்க கொள்ளும் போது அங்க கூட வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனா இப்போ மொபைல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து குழந்தைங்க கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. சரி, மொபைல் இருந்தாலும் இன்டர்நெட் இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா படிக்கிறதுக்கு, ரிசர்ச் ஒர்க்குக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே மொபைல்ல தான் இருக்கு. அப்படின்னும் பொழுது அந்த மொபைல்ல குழந்தைகள் என்ன விஷயத்த பாக்குறாங்க அப்படிங்கறத 24 மணி நேரம் மானிட்டர் பண்றதுங்கிறது நடக்கவே முடியாத அசாத்தியமான ஒரு காரியம்தான். அப்படியே இருந்தா கூட அவங்க இந்த மாதிரி ஒரு அடல்ட் கண்டென்ட்டை தான் அவங்க பெர்ஃபார்மன்சஸா பாக்குறாங்க அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டை, அதாவது இந்த கஜகாமினி வாக்கை சீரீஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து சோசியல் மீடியால அதே காஸ்டியூம், அதே அங்க அசைவு, அதே ஆண்களை சுண்டி இழுக்கும் விதங்களை பர்ஃபார்ம் பண்றது ரீல்ஸுங்கிற விதத்துல வருது. கிட்டத்தட்ட ஒரு சாஃப்ட் பான் கேட்டகரி மாதிரி தான் இது இருக்கு. ஸோ இதை பாக்குற குழந்தைகளுக்கு இதனுடைய அடுத்த ஃபேஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ரியாலிட்டி அவங்களுக்கு தெரியாது. இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுமா புரியலையான்றது நமக்கு தெரியாது. ஆனா இத மாதிரி காஸ்டியூம் பண்ணி இத மாதிரி ஸ்டைலிங் பண்றது கொள்றதுங்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த ஆண்டி பண்றாங்க, அந்த அக்கா பண்றாங்க, நல்லா தானே இருந்துச்சுன்னு தான் தெரியும். ஆனா அதனுடைய பின் விளைவு எதனால அதை பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்றது பெரியவங்க நமக்கு தெரியும். ஸோ இது பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம குழந்தைய நம்ம பாக்குறோம்னு இருந்தாலும் எப்படிதான் வந்து நல்ல விதமான ஒரு வளர்ப்போட இருக்க குழந்தையா இருந்தாலும் சமூகத்துல நடக்கிற அவலங்கள், நிறைய பாலியல் குற்றங்கள் எல்லாமே பெண் குழந்தைகள் மீதோ ஆண் குழந்தைகள் மீதோ நடக்கிறதுக்கான ஒரு காரணமா ஒரு காரியமா இவங்களுக்கு தெரியாமலே இவங்க மேல இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை திரையில தோன்ற நடிகைகள் பணம் வாங்கிக்கிட்டு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸா ஒரு ஒர்க்கா பண்ணிட்டு போறாங்கன்றதை தாண்டி சில தாய்மார்களே இதே மாதிரியான பர்ஃபார்மன்ஸை நடனத்தை பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸை சோஷியல் மீடியால ஷேர் பண்றீங்கன்னு சொல்லும் பொழுது இது ஒரு ஆர்ட், இது ஒரு டான்ஸ், இது ஒரு கிரியேட்டிவிட்டின்னு தயவுசெய்து சப்பக்கட்டு கட்டாதீங்க. ஏன்னா இது எந்த விதமான நடனம், இதன் மூலமா என்ன கலாச்சாரம் குழந்தைகளுக்கு கடத்தப்படுது? உண்மையிலே ஒரு பெண்ணுடைய அழகு வீரத்திலையும் தியாகத்திலையும் தான் தெரியும். மக்களோட கவனத்தை ஈர்க்கும், ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையும் நம்ம உற்று நோக்கி வணங்க செய்யும். அப்படி இருக்கணும் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ். அதுக்கு இந்த heeramandi சீரீஸ்லயே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. இவ்வளவு அழகா ஆண்கள் சொக்கி போகும் விதத்துல நடனம் ஆடும் ஒரு விலை மாது. அந்த ஒட்டுமொத்த சமூகமே இத்தனை நாளா நம்ம வந்து என்ன சம்பாதிச்சு என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, நாட்டு விடுதலைக்காக நம்மளுடைய உழைப்பு நம்மளுடைய வீரத்தை நம்ம வந்து கொடுக்கணும், அதனால வீரமரணமே வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி போய் நிப்பாங்க. அவ்வளவு அழகான அந்த பிபோஜான் கடைசியில அவங்களோட தலைமுடியெல்லாம் கத்திரிக்கப்பட்டு அலங்கோலமாக்கப்பட்டு மார்ல குண்டடி தாங்கி நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணுவாங்க. இந்த போர்ஷன் தானே ஹைலைட் ஆயிருக்கணும், இதை தானே நிறைய பேர் ரீக்ரியேட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நீங்களும் சிந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல சமுதாய அக்கறையுடன் குழந்தைகள் நல பற்றின நிறைய விஷயங்களை, பேரண்டிங் பத்தின விஷயங்கள்லாம் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you, bye.